Hello friends, welcome to Joyclassroom. இன்றைக்கி கிளாஸில் நம்ம TN TET paper 2வில் தமிழ் எக்ஸசைஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒர்க் ஷீட் நம்பர் 3. அதில் பாருங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அனைத்து மக்களும் வழிபட உரிமை கிடைத்த பின்பே உள்ளே சென்று வழிபடுவேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகள். காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என விரும்பினார்? உ.வே.சா. காந்தியடிகள் 1919ஆம் ஆண்டு எந்த மாதம் சென்னைக்கு வருகை புரிந்தார்? பிப்ரவரி. ராணி வேலு நாச்சியாருக்கு குதிரைப்படை அனுப்பி உதவிய மன்னர் ஐதர் அலி. கூற்றை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். பெயர்ச்சொல்லையும் உரிச்சொல்லையும் சார்ந்து வரும் இடைச்சொல் அது தனித்து இயங்காது. இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா first one correct, second one wrong. அப்போ ஆன்சர் வந்து பி தான் கரெக்டு. வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் எனும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வஉசி. கூற்றை ஆராய்ந்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதில் எது ஆன்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை எதுவும் இல்லை. அதுதான் அதோடைய ஆன்சர். சொற்பொருள் தருக. தண்டருள். இதோடைய ஆன்சர் வந்து குளிர்ந்த கருணை. கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? 2 அடிகள். வஉசி சுதேசி நாவாய் சங்கத்தை பதிவு செய்த ஆண்டு 1906. தாயுமானவர் யாரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார்? ஆன்சர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கம். தமிழ்ச்சொல் தருக. பேட்ரியாட்டிசம். இதோடைய ஆன்சர் நாட்டுப்பற்று. கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? லெபனான். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என பாடியவர் பாரதியார். மணிமேகலை கூறும் கோமுகி பொய்கையில் டேஸ் திங்கள் முழுநிலா நாளில் அப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். வைகாசி. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் முதலில் உணவு இட்ட பெண் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஆதிரை. கோமுகி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுவின் முகம் போன்ற பொய்கை. தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதை தொகுப்பு யாருடையது? எஸ். ராமகிருஷ்ணன். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சினை பெயர். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பெயர்ச்சொல் அடிப்படையில் கரும்பலகை. துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம் எனும் வரிகள் யாருடையது? ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா புலவர் ஆ. முத்தரையனார், மலேசிய கவிஞர். நீதிநூல் பயில் என்கிறார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். தமிழ்ச்சொல் தருக. ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர் அப்படின்னு சொல்லுவோம். எந்த நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம் என வள்ளுவர் கூறுகிறார்? பொறாமை, பேராசை, சினம், கடும் சொல் பேசுதல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல்.